கோவக்காய் கோவக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. கோவக்காய் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக கோவக்காய் வாங்கி இங்கே பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். கத்திரிக்காயும் தோல் சத்து, அருமையான கத்திரிக்காய், எல்லாம் பிஞ்சு கத்திரிக்காய் பாருங்கள். இந்த கத்திரிக்காயை பாருங்களேன், எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இந்த கத்திரிக்காய் சத சதன்னு இருக்கும். ஆனால் இது தோட்டத்துக்காய், அருமையான காய், சத சதன்னு இருக்கும். இருந்தாலும் இது சமைச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த ஐட்டத்தை பாருங்கள், இது வரி கத்திரிக்காய். இதுவும் சமைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் வரி கத்திரிக்காய். இது பாருங்கள், இது பச்சை பச்சை வரி கத்திரிக்காய். பச்சையிலே வரி வரியாக இருக்கும் இந்த கத்திரிக்காய். இந்த காய் பாருங்கள், இதுதான் வலதளங்காயின்னு சொல்லுவாங்க. நீட்டை கத்திரிக்காய் வலதளங்காயின்னு சொல்லுவாங்க. இது நீட்டை கத்திரிக்காய். இது பாருங்கள், இந்த காய் இன்னும் நீட்டமாக இருக்கும். இவ்வளோ இவ்வளோ நீட்டம் இருக்கும், இன்னும் பயங்கர நீட்டமாக இருக்கும்.